Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது தாக்குதல் நடத்த முயன்ற சம்பவத்தை கண்டித்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் நுழைவாயில் முன்பாக வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமி வழங்க கேட்கலாம். மாரிச்சாமி, தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? மேலும் வழக்கறிஞர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை காலணியால் தாக்க முயன்ற சம்பவத்தை கண்டித்து மதுரையில் மதுரை மாவட்ட நீதிமன்ற பிரதான வாயிலிலும் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வின் பிரதான வாயிலும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாஸ்கரன், மதுரை வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் மோகன்குமார் ஆகியோர் தலைமை வகித்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வைத்தனர். அந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை தானியால் தாக்க முயன்ற சம்பவத்திற்கு காரணமானவரை கைது செய்து அவர் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறா வண்ணம் பார்க்க வேண்டும் என்ற பதாதைகள் ஏந்திய வாறும் கோஷங்கள் எழுப்பியவாறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் அதே போல உயர் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை கிளையிலும் மதுரை கிளை பிரதான வாயிலிலும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதித்துறைக்கு எதிராக பங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது என மதுரை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக மதுரை வழக்கறிஞர்கள் மதுரை வழக்கறிஞர் சங்க செயலாளர் மோகன்குமார், தலைவர் பாஸ்கரன் ஆகியோர் தலைமையில் தொடர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமேல் நடைபெறாமல் தவிர்க்க வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.